இன்று மார்கழி 17ஆம் நாள் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரம் 17 மற்றும் அதன் பொருளை இந்த பதிவில் காணலாம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் யாரையெல்லாம் எழுப்புகிறாள் தெரியுமா? கிருஷ்ணனின் தந்தை நந்தகோபர், தாய் யசோதா மற்றும் கிருஷ்ணர் மற்றும் பலராமர். வாங்க பாசுரத்தை பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். நந்தகோபரோட தர்ம செயலை வியந்து பாராட்டி அவரை எழுப்புற ஆண்டாள். மக்களோட அடிப்படை தேவையான சாப்பாடு, தண்ணி மற்றும் உடைகளெல்லாம் அவங்க திருப்திப்படுற அளவுக்கு தர்மம் செய்கிற எங்களோட தலைவரான நந்தகோபரே, தாங்கள் எழுந்தருள வேண்டும். கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம் பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அடுத்ததா கண்ணனோட தாயான யசோதையோட பெருமையை சொல்லி எழுப்புற ஆண்டாள். கொடி போன்ற இடையை உடையவரும் பெண்களுக்கெல்லாம் தலைவியான இளகிய மனம் கொண்ட யசோதை அம்மையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவர்களே, நீங்கள் எழ வேண்டும். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ கண் விழிக்க வேண்டும் என்று கிருஷ்ணனை எழுப்புகிறார் ஆண்டாள். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். அடுத்ததாக பலராமன். செம்பொன்னால் ஆன சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியும் உறக்கத்தில் இருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் என்று வேண்டுகிறாள் ஆண்டாள். இப்போ முழு பாசுரத்தையும் பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வாபலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். புண்ணிய காலமான இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுந்து அந்த கண்ணனை தொழுது பக்தி செய்து முக்தி பெறுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணா.